ஐயா உண்டு. முப்பொருளும் ஒரே பொருளாகி அனைத்து தெய்வ சக்திகளும் ஒன்றாகி கலி அரக்கனின் கொடுமைகளிலிருந்து இந்த உலக மக்களை காக்க அவதரித்து வந்த தயாபரன் ஐயா வைகுண்டரின் 193வது அவதார தினத்தில் எல்லோருக்கும் எல்லா வளமும் நலமும் பெற்று வாழ்வாங்கு வாழ வாழ்த்துகிறோம். ஐயா உண்டு. ஐயா உண்டு. வருகிற 4/3 அன்று ஐயாவின் 193வது அவதார தினமான அன்று மாசி 20 பழைய வண்ணாரப்பேட்டை தங்கக்கிளி திருமண மாளிகையில் இருந்து அன்று காலை 6 மணிக்கு ஐயாவின் பாத யாத்திரை ஆரம்பமாகி அங்கே இருந்து முன்னாள் எம்எல்ஏ திரு நாராயணன் அவர்கள் கொடி அசைத்து ஊர்வலத்தை ஆரம்பித்து வைக்க, அவருடன் அவருடைய மனைவி லதா நாராயணனும் சேர்ந்து கொடி அசைத்து ஊர்வலத்தை நடத்தி வைக்கிறார்கள். திருவெட்டூர் வழியாக வந்து டிஎஸ்எஸ் நாடார் திருமண மண்டபத்தில் அன்று காலை சிற்றுண்டி அன்னம் அருந்திவிட்டு எல்லையம்மன் கோயில் வழியாக, மாட்டு மந்தை பாலம் வழியாக, கார்கில் வெற்றி நகர் வழியாக எம்எஃப்எல் வந்து அடைந்து அன்று அங்கே தவமணி அவர்கள் அவர்களுடைய குடும்பத்தார் அளிக்கும் தர்மத்தில் கலந்து கொண்டு ஐயாவின் பிள்ளைகள் அதிலிருந்து தர்மபதி வந்து சென்றடைவார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். ஐயாவின் பிள்ளைகள் அனைவரும் குடும்பத்தாரோடு வந்து நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு ஐயாவின் அவதார தினத்தை சிறப்பாக சென்னையில் ஒரு மிகப்பெரிய ஒரு ஊர்வலத்தை நம் அய்யாவழி மக்கள் நிர்வகிக்கிற அளவுக்கு கலந்து கொள்வதற்காக குடும்பம் குடும்பமாக வர வேண்டும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். ஐயா உண்டு.